அமீருக்கும் பாவனிக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. பாவனி கிறிஸ்தவர், amir இஸ்லாமியர். சட்டப்படி செல்லுமா? இது எங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க? எப்போவுமே இந்த மத விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவ்வளோ சீக்கிரம் யாரையும் சாக்ரிஃபைஸ் பண்ண வைக்காது. இப்போது இந்த திருமணம் சர்ச்சிலையும் நடத்த முடியாது, மாஸ்க்லேயும் நடத்த முடியாது. pavani amir திருமணம் செல்லுமா?
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கிங் டிவி சேனல் நேயர்களே, சமீபத்தில் திருமணமாக போகிற டிவி ஜோடிகள் இருக்கிறார்கள். திருமணத்துக்கான அழைப்புகளை கொடுத்து கொண்டிருப்பவர் amir மற்றும் பாவனி ஜோடி. பாவனி ஏற்கனவே திருமணமாகி கணவனை இழந்தவர். அவர் கன்னடத்தில் அப்போ டிவி சீரியல் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அப்போ பிரதீப் குமார் என்பவரை காதலித்தார். அவரும் நடிகர் தான். ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டாங்க. சந்தோஷமாக தான் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. எந்தெந்த கிசு கிசுவும் இருவருக்கும் கருத்து வேறுபாடு இல்லவே இல்லை. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா தன்னுடைய அறையில் மர்மமான முறையில் பிரதீப் குமார், பிரியங்காவுடைய கணவன், அந்த பாவனியோட கணவன் செத்து கிடந்தார். பக்கத்து ரூமில் பாவனி தங்கியிருந்தாங்க. ஏன் தனியாக போய் ரூமில் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு? பாவனி வேறு யாரோட இருந்தார்களா? இதெல்லாம் கன்னட பத்திரிகையில் வந்த செய்தி. பாவனிக்கும் இன்னொருவருக்கும் தொடர்பு இருந்ததன் காரணமாக தற்கொலை செய்கின்ற அப்படி இப்படின்னு எக்கச்சக்கமாக போட்டு வறுத்து எடுத்துட்டாங்க பாவனியை. நல்ல பொண்ணு, கிறிஸ்தவ பொண்ணு. அப்புறம் நல்ல வேளை அவள் உண்மையாக இருந்ததுனால பாவனி மீது எந்த புகாரும் வரவில்லை, குற்றச்சாட்டும் இல்லை. அவர் வெளியே வந்தார். சரி, இனிமேல் அந்த கன்னடத்து பசங்களோட நடிக்க வேண்டாம்னு சொல்லி தமிழ் சீரியலில் நடிக்க ஆரம்பித்தார். பாவனியுடைய தோற்றம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாருக்கும் பிடிக்கும். எல்லோரையுமே கவர்ச்சி வசப்படுத்துகிற ஒரு லுக்கு, பேச்செல்லாம் இருக்கும். அதனால் அவர் ஒரு சில வருடங்கள் கழித்து பிக் பாஸில் அமீரோட போனார். அமீரோட ஏன் பாவனி பிக் பிக் பாஸ்க்குள்ளே போனாங்கன்னா, அதுக்கு முன்னூட்டி விஜய் டிவியில் ஒரு நடன நிகழ்ச்சியில் அமீரும் பாவனியும் கலந்து கொண்டார்கள். அப்போ அமீரும் பாவனியும் நேயர்களை மிகவும் கவர்ந்தார்கள். ஏன்னா அப்போவே அமீருக்கும் பாவனிக்கும் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பிக் பாஸுக்கு போனாங்க. அமீரும் பாவனியும் திருமணம் செய்து கொள்ளே ஆக வேண்டும் என்று நேயர்கள் வற்புறுத்தினார்கள். அந்த அடிப்படையில் கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணாங்க. தீர்மானம் பண்ணால் அங்கே ஒரு பெரிய சிக்கல் என்னென்னா, பாவனி கிறிஸ்தவர், amir இஸ்லாமியர். இதற்கு ரெண்டு குடும்பத்தினரும் சம்மதிக்கவில்லை. ஏன்னா மதம் மாறி போயிருக்கு இல்லையா, அதனால் சம்மதிக்கலை. ரெண்டு பேருமே மெல்ல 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 நான் கிறிஸ்தவனாக மாற வேண்டுமா என்று அமீரும், பாவனி நான் இஸ்லாமியராக மாற வேண்டுமா என்று கலந்து பேசினார்கள். கலந்து பேசி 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 ஒரு முடிவெடுத்தாங்க. எப்போவுமே இந்த மத விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அவ்வளோ சீக்கிரம் யாரையும் சாக்ரிஃபைஸ் பண்ண வைக்காது. அந்த அடிப்படையில் amir என்ன சொல்லிட்டாருன்னா, பாவனியா நீ கிறிஸ்டின் மதமாகவே இரு, கிறிஸ்டினாவே வாழு அப்படின்ட்டார். சரி, அப்படின்னா நீ இஸ்லாமியராகவே வாழு அப்படின்ட்டு பாவனி சொல்லிட்டாங்க. சமீபத்தில் பாவனி கிறிஸ்துமஸ் கொண்டாடினார், நியூ இயர் கொண்டாடினார். அதே போல் இருவருமே சேர்ந்து கொண்டாடினார்கள். அதே போல் ரமலான் ரம்ஜான் விழாவையும் சிறப்பாக கொண்டாடினாங்க ரெண்டு பேரும். என்ன, இவங்க கேக் வெட்டினாங்க, அவங்க பிரியாணி போட்டாங்க, இவ்வளோதான் விஷயம். இப்போது ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கவுங்க மதத்தில் பெரிய கண்டினியூ பண்ணலான்னு சொல்லிட்டாங்க. இப்போ நமக்கு என்ன ஒரு குசும்பு வேலை என்னென்னா, நாம் சும்மா இருக்க முடியாதுல்ல. எப்பா இது சட்டப்படி செல்லுமா? ஒருவர் கிறிஸ்தவர், ஒருவர் இஸ்லாமியர், இது எங்கே போய் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க? இப்போது இந்து மதம் என்று சொன்னால் பிரச்சனை இல்லை. இந்துவும் கிறிஸ்தவரும் என்று சொன்னால் கிறிஸ்தவர் இஸ் இந்துவாக மாறிட்டா கோயிலை வச்சு தாலி தாலி கட்டிக்கலாம், ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் உண்டு. ஆனால் இங்கே இவர் சர்ச்சுக்கு போகிறவர், அவர் மசூதிக்கு போகிறவர். மாஸ்கில் போய் இஸ்லாமிய பெரியவர் முன்னால் அவங்க இருவரும் இஸ்லாமியர்கள் என்பதை உறுதிப்படுத்தி அதுக்கப்புறம் திருமணம் ஃபிக்ஸ் பண்ணணும். அதேமாரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாவனி சர்ச்சில் போய் அவரை இஸ் கிறிஸ்தவரை மாற்றி கல்யாணம் பண்ணணும். இப்போது இந்த திருமணம் சர்ச்சிலேயும் நடத்த முடியாது, மாஸ்க்லேயும் நடத்த முடியாது. இப்போ இவங்க எந்த மதத்தில் ரெஜிஸ்டர் பண்ணிப்பாங்க? சட்டத்துலேயும் இடம் இல்லை. எனவே நம்முடைய தந்தை என்னென்னா, pavani amir திருமணம் செல்லுமா ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. ஒருவேளை இந்த திருமண சினி சினிமாக்காரங்களுக்கும் சரி, டிவிக்காரங்களுக்கும் சரி, இந்த விவாகரத்துங்கிறது ரொம்ப சர்வசாதாரணம். வேற இங்கே அண்ணா சொன்ன மாதிரி தோளில் இருக்க துண்டு துக்களை போட்டுருவாங்க, அவ்வளோதான். கரை வெட்டி மாற்றி கட்டுறாங்கல்ல, கட்சி மாறுற உடனே இந்த கட்சியில் ஒரு கரை வெட்டி கட்டிப்பார், அந்த கட்சியில் ஒரு கரை வெட்டி கட்டிப்பார். அதே மாதிரி விவாகரத்து பண்ணும்போதும் நான் போட்டுக்க, நீ உன் வழியில் போ, நான் என் வழியில் போகிறேன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஸோ அந்த விவாகரத்துக்கு கோர்ட்டுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்காது என்பதனால் இதை செய்து கொள்கிறார்களா என்ற கேள்வியும் வருகிறது. நேயர்களே, சினிமா, டிவி மற்றும் பொழுதுபோக்கு சாதனங்கள் பற்றிய அந்தரங்க தகவல்களை முன்கூட்டி தருவதில் கிங் டிவி முதன்மை இடத்தை பெறுகிறது. எனவே தயவுசெய்து King Voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.